ஜிபேலாம் போட்டு தரட்டுமா? ஜிபேல எவ்வளோ தரணும்?
5000னா 1500, 2500.
சரி ரைட்டு. நான்
ஏன்னா மித்த 3000 ரூபா கொடுக்கான்னு சொல்கிறேன்.
இந்த ஒரே நிமிஷம், நான் கேட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன். ஓனருக்கு ரொம்ப கிடைக்குதா? நம்ம கையில் எடுப்போம். எப்படி எப்படி இருந்தேன்?
இல்லையா?
கை கை நீங்க தள்ளி வாங்க, நீ தள்ளி வாங்க.
சார் இங்க பாருங்க.
ம் வெட்டலாம்.
இதை வச்சு நான் உட்கார தெரிஞ்சா நீங்க உட்காருங்க. உட்கார வச்சுட்டு போற மாதிரி இப்படி திரும்பி அங்க உட்காருங்க. கம்ப்யூட்டர் பார்த்து உட்காரு.
மலைராஜா.
அவர் சறுக்கி விழுந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு. 10 தேர்தலில் சறுக்கி விழுந்தார். இனிமேல் அவர் எழுந்திருக்கவே முடியாது. அதனால் அவர் சறுக்கினே இருக்கிறதுனால அவர் சறுக்கு மரம் ஏறிட்டார், இறங்குறது எப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கார் பாவம். இதை 2019லேருந்து சொல்லிட்டு இருக்காரு. அவங்களதெல்லாம் ஒன்று ஒன்றா உருகிட்டு வருது. அவர் இன்னைக்கு கூட ஒருத்தர் இலக்கிய நியமன அன்வர் ராஜா வந்து சேர்ந்துட்டார். அந்த புதுக்கோட்டை முன்னாள் எம்எல்ஏ வந்து சேர்ந்துட்டார். அங்கேருந்து ஒன்று ஒன்றா உருவினே இருக்குது. அவங்க இங்கே வந்து நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம். எங்கள் ஸ்ட்ரென்த்து நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அவர் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோடனே அங்கேருந்து பாதி பேர் இங்கே வந்துடுறாங்க. எங்களால் அக்காமடேட் பண்ண முடியல. எவ்வளோ பேர் இவ்வளோ பேர் சேர்க்கறதுக்கு என்னென்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம்.
தமிழகத்தில் அமித்ஷா வருகை இருக்கு.
8 முறை பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ வந்தார், 40-40 ஜெயித்தோம். 10 முறை வந்தாருன்னா 234 ஜெயிப்போம்.